ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜய் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கோவப்பட்டு இருக்கிற டைமில் உள்ளே யார் வராங்கன்னு பார்த்தா இங்கே வெண்ணிலாவோட மாமா உள்ளே வராருங்க. வந்த உடனே கேட்பார், வெண்ணிலா வெண்ணிலானோடனே வெண்ணிலா ஓடி வரங்க மாமான்ட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஆனந்த கண்ணீரில் அழுவுறாங்க. என்ன விஜய், என்கிட்ட சொன்னது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, ஏன் அக்கா பொண்ணோடு நீ சேர்ந்து வாழணும்ப்பான்னும் போது அந்த இடத்துல ராகினி வந்து வெண்ணிலாவோட மாமாவுக்கு சிக்னல் காமிக்கிறத வந்து நம்ம விஜய் பார்த்துட்டாருங்க. விஜய் சொல்லணுமா, எப்பவுமே உடனடியாலாம் பேச மாட்டார், ஆற விட்டு தான் நம்ம விஜய்க்குன்னு ஒரு பாணியும் ஒரு ஸ்டைலும் இருக்குங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, சரிங்க எங்கே கல்யாணம் பண்ணலாம், நீங்கள் தான் ரெடி பண்ணுங்கன்னும் போது அந்த இடத்துல வெண்ணிலாக்கும் அவங்க மாமாக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி உங்கள் சைடில் என்னென்ன செய்யணுமோ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பாருங்கள், நான் எங்கே வர சொல்லணுமோ நான் அங்கே வந்து நின்னுறேன்ட்டு விஜய் வந்து எல்லாரையும் போட்டு அனுப்புகிறாரு.